மாந்திரிகருங்கிற ஒரு கடவுள் கிடையாதுங்க. அவர் கடவுளை வணங்க தெரிஞ்ச ஒரு தொண்டன், அவ்வளவுதான்.
ம், ம், ம்.
கடவுளை வழிபாட தெரிஞ்சவங்க. இப்ப சித்தனுக்கும் பக்தனுக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க? கடவுளை வணங்குறவன் பக்தன், கடவுளை பார்த்தவன் சித்தன்.
ஓ!
புரியுதா உங்களுக்கு? கடவுளை வணங்குறவன் பக்தன், கடவுளை பார்த்துட்டான்னு வச்சுக்கோங்க அவன் சித்தன். அதுக்கு பிறகு சாமி தெய்வத்தை கும்பிடுறதோ சாமிக்கு படைகள் போடுறதோ இதெல்லாம் இருக்க மாட்டாங்க. இதுக்கு உதாரணத்துக்கு மூக்குப்பொடி சித்தர். அவர் திருவண்ணாமலையில இருந்த கல் சில்லுண்டி தெய்வங்களை, சிறு தெய்வங்கள் சொல்ல முடியல, எல்லாத்தையும் விளக்க மாத்தாலும் செருப்பாலையும் அடிப்பார். சாமியை மதிக்க மாட்டார். ஏன்னா அவர் சித்தர் ஆயிட்டார். கடவுளுக்கு நிகரானவங்க சித்தர், சரிங்களா? அதுதான் பக்தனுக்கும் சித்தனுக்கும் என்ன வித்தியாசம்னா, கடவுளை வணங்குறவன் பக்தன், கடவுளை பார்த்தவன் சித்தன், சரியா? அந்த மாதிரி மாந்திரிகருங்கிறவர் கடவுள் கிடையாது, கடவுளை வழிபாட தெரிஞ்சவர், அதர்வணம் தெரிஞ்சவர்.
ம்.
எப்படி எப்படி பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணும், என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சவர், அவ்வளவுதான். இவர் கடவுளாவே மாறிட முடியாது. கடவுள்கிட்ட உத்தரவு கேட்கணும், கடவுளோட அனுகிரகம் இருக்கணும், கடவுளோட பர்மிஷன் இருக்கணும். ஒவ்வொரு மாந்திரிகரும் ஒவ்வொரு தெய்வங்களை வணங்குவாங்க, சரிங்களா? அதனுடைய அமைப்பு அதனுடைய உத்தரவு இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். பெரும்பாலும் மாந்திரிகத்தில் நல்ல காரியங்கள் எளிதாக முடிய வாய்ப்பு இருக்கு. கடுமையான கெட்ட காரியங்கள் பண்றது கொஞ்சம் பண்ண முடியாதுன்னு நான் சொல்லலை, முடியும், கொஞ்சம் கடினம்.